எல்லாத்துக்கும் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்கிங் கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வின்டர் அண்ட் ரெயின் சீசனில் ஃபிஷஸ் எப்படி கேர் பண்ணுறது, இது மாதிரி நிறைய ஃபிஷஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெத் ஆகுது இந்த மாதிரி சீசனில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சம்மர் டைமில் எப்படி கேர் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டு டைம்லேயுமே நம்ம எப்படி கேர் பண்ணணும், அதாவது வந்து வின்டர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் டைமில் நம்ம ஃபிஷ்ஷை எப்படி கேர் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கணக்குல வேணா நீங்க புள்ளியா இருக்கலாம், ஆனா என் தொழில் நான் தான் கில்லி. அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அந்த இன்ட்ரெஸ்ட் வேலையை தான் பார்க்கணும். நான் என் தொழில் பிடிச்சி தான் வந்தேன், ஆனா இப்ப தொழிலுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்ன பண்ண சொல்லு?
நம்ம வீட்டில் வரக்கூடிய அக்வாரியம் ஃபிஷஸோட ஃபிஷஸ் டேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷஸ் சில சிம்டம்ஸ்லாம் காட்டும். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக போகிறது, ஸோ ஸ்லோ மூவிங்காக இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்கிற ஃபிஷஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ் காட்டும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்விம் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி இல்லாமல் மேலே ஒன்று சில அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நிற்கணும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸ் காட்டும். அது வந்து ஃபிஷ் வந்து ஆக்சிஜன் லெவல் கம்மியாகும், இதை பார்த்தீங்கன்னா மேலேயே வந்து நிற்கிற அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். நிறைய ஸ்ட்ரெஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து இறந்து போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான சிம்டம்ஸ்லாம் வந்து நம்மளுடைய அக்வாரியம் டேங்கில் நீங்கள் நல்லா இயல்பாகவே பார்க்க முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஃபிஷஸ் வந்து கேர் பண்ணி ஃபிஷஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போகாமல் வந்து பாதுகாக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டெம்பரேச்சர். ஸோ டெம்பரேச்சர்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நமக்கு எங்கே பாதிப்பு உண்டாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டரில் தான். ஸோ இந்த வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் ஆகும்போது மீன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாக்குறது. ஒயிட் ஸ்பாட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிசீஸ் வந்துடும். ஆங்கர் இந்த மாதிரி ஆங்கர் வார்ம்ஸ் இந்த மாதிரி டிசீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷஸ்க்கு வந்து வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கவனிக்காமல் இருக்கும்போது ஃபிஷஸ் வந்து ஈஸியாக வந்து டெத் ஆயிரும். இந்த ஆங்கரு இந்த லைஸ் இதெல்லாமே எப்படி நம்ம வந்து க்யூர் பண்ணணும் அப்படின்ட்டு ஆல்ரெடி வீடியோவில் கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வின்டர் அண்ட் ரெய்னி சீசன்ஸில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி ஹீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 150 வாட்ஸ்லேருந்து 200 250 இந்த மாதிரி வாட்ஸ் எல்லாமே வந்து பயன்படுத்தலாம். ஸோ நம்ம டேங்கோட சைஸுக்கு எல்லா டேங்காக இருந்தாலும் எந்த டேங்க் சைஸாக இருந்தாலும் ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் எல்லா டேங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா 28 to 25 இந்த மாதிரி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 25 28 வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி செல்சியஸில் வந்து பார்த்தீங்கன்னா டேங்கோட ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. தெர்மாமீட்டரை வச்சு வாட்டரோட டெம்பரேச்சரை கால்குலேட் பண்ணுற மாதிரி டேங்கோட டெம்பரேச்சருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செக் பண்ணது ரொம்பவே அவசியம். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபிஷ் டேங்கை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செட் பண்ணணும்னு தெரியாமல் இருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்கை எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அந்த ஜன்னல் பகுதியிலையோ அந்த கதவு மூடுற அந்த இருக்குங்கள்ல அந்த மூளை பகுதியிலோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்ம வந்து ஃபிஷ் டேங்க் வைக்கும் போது ஸோ அதோட கூலிங் காற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்கு கரெக்டாக அப்படியே டெம்பரேச்சர் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் வந்து தண்ணி இருக்கிறது, டேங்குள்ளே இருக்கிற தண்ணி வந்ததுன்னா நல்லா கூலிங்காக வந்து ப்ரொடியூஸ் ஆயிரும். ஸோ அப்போ உள்ளே இருக்கிற மீனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து தான். ஸோ இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாக்க, ஸோ நல்ல ஸ்பேஸான ஒரு இடத்துல, கொஞ்சம் ஹீட்டாக நார்மல் ஹீட்டில் எப்பொழுதும் போல நார்மலாக இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சாலே போதும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோர் அந்த மாதிரி சைட்லையோ டோர் ஓப்பனில் இருக்கிற சைடு கூலிங் வந்து வெளியே இருக்கிற கூலிங் வந்து எப்படின்னா அந்த டேங்க் உள்ளே வர மாதிரி செட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ இதனால் ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போய் மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாட்டர் குவாலிட்டி. வாட்டர் குவாலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம நிறைய வந்து பேசியிருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வாட்டர் குவாலிட்டியை பற்றி நான் என்ன பேச வரேன் அப்படின்னா, ஸோ ரெயின் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அவுட்டோரில் வைக்கும் போது அந்த ரெயினில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த மினரல்ஸ்லாம் வரும். ஸோ அந்த டேங்கோட மிக்ஸ் ஆகும்போது என்ன பார்த்தீங்க அப்படின்னாக்கா டேங்கோட pH level, TDS இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூக்கேட் ஆகும். ஸோ அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா மீனோட வந்து பார்த்தீங்கன்னா சரியான நிலைத்தன்மை இல்லாமல் பார்த்தீங்கன்னா மீன் வந்து இறந்து போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த டைமில் வாட்டர் சேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 20% இருந்ததுன்னா மாற்றினா போதுமானது. ஸோ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ 20% வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் டைம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் சேஞ்ச் பண்ணும்போது அந்த வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 ஹவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்கள் ரூமோட டெம்பரேச்சருக்கு அடாப்ட் ஆயிருக்கா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நியூ வாட்டர் அப்படியே பார்த்தீங்கன்னா ஊற்றுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா சடன் டெத் நிறையவே ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இதெல்லாமே. ஸோ நீங்கள் வந்து டேங்க் மாற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேங்க் பழைய தண்ணி இதை ஓல்டு வாட்டர் நம்ம பேசிடுமோ, ஸோ அந்த மாதிரி ஓல்டு வாட்டர் இருந்தால் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓல்டு வாட்டர் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் அந்த டேங்கோட தண்ணி வந்ததுன்னா ஸோ 24 ஹவர்ஸ்க்கு புது தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டேங்கில் மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னாக்கா மீன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இருக்கும். ரைன் சீசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆக்சிஜன் ட்ராப் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லேயே வச்சுக்கோங்க, ஏர் பம்ப்லாம். ஸோ தேர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபீடிங். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓவர் ஃபீடிங் சொல்ல போகிறோம். அதில் ஆல்ரெடி நம்ம ஓவர் ஃபீடிங் பற்றி நான் எப்படி ஃபீட் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த டைமில் ஓவர் ஃபீடிங் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணவே கூடாது. ஃபிஷ் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வந்து ஃபுட்டு எடுக்கவே எடுக்காது இந்த டைமில். ஸோ கூலிங்காக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ ஃபுட்டு போட்டாலும் ஃபிஷ் எடுக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபுட்டு நீங்கள் போடும்போது வந்து அந்த சப்போஸ் அது ஃபுட்டு எடுத்து அது ஃபுட் பாய்சன் ஆயிரும். ஸோ இது மாதிரி ஃபுட்டு அதிகமாக சாப்பிட்டுச்சு அப்படின்னா ஓவர் ஃபீடிங் ஆகி ஃபிஷஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஷுவலாக இறந்து போகிறது, சடனாக டெத் ஆகிறது கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஃபிஷ்ஷஸோட பாடி வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷன் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ ஃபுட்டு போட்டாலுமே அது சாப்பிடவும் சாப்பிடவே சாப்பிடாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டை வந்து குவான்டிட்டி வந்து கம்மி பண்ணுங்கள். ஸோ ஒன் டேக்கு காலையில் அந்த மாதிரி ஒரு டைம் போட்டால் கூட போதும். இல்லை 2 டைம்ஸ் மினிமம் 2 டைம்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஓவர் ஃபீடிங் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அப்படி நீங்கள் ஓவர் ஃபீடிங் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா டேங்கோட பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் எல்லாமே வந்து ஸ்டோர் ஆயிரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டாக்ஸிக்கை உருவாக்கி அமோனியா வந்து கிரியேட் பண்ணிடும். ஸோ ஃபிஷஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அமோனியா நல்லது கிடையாது. செக்ஷன் 4ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டேங்கோட மெயின்டெனன்ஸ். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீனே பண்ணாதீங்க. ஸோ அதாவது வந்து ஃபுல்லாக அந்த டேங்கை எடுத்துகிட்டு ஃபுல்லாக சோப்புலாம் போட்டு கழுவாங்க. ஸோ அது மாதிரிலாம் கழுவே கூடாது. சோப்பு ஆக்சுவலாக நீங்கள் சோப் போட்டே கழுவக்கூடாது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாகவே நீங்கள் வந்து 20-100% எடுத்து கழுவுறீங்களா, ஸோ அந்த மாதிரிலாம் எடுத்து கழுவே கழுவாதீங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து க்ளீன் பண்ணாதீங்க அதிகமாக. ஸோ அது ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்குள்ளே இருக்கிற பெனிஃபிக்கல் பாக்டீரியாஸை நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிடுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வேறு ஃபில்டர் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் எடுத்து கழுவுறது அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷஸ்க்கு பிளான்ட்லாம் நீங்கள் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வச்சுக்கலாம். லைவ் பிளான்ட்டாக இருந்தால் கூட ஓகே தான். லைவ் பிளான்ட்லாம் வச்சிங்கன்னா மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ்னஸ் வந்து குறைக்கும். ஸோ ஆக்சிஜன் குறைக்கிற நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா லைட்டிங் வந்து ஒரு 6 to ஒரு 8 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேணால் ரன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அது வந்து ஒரு ஹீட்டையுமே ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா காமன் ப்ராப்ளம்ஸை பார்க்கலாம். ஸோ காமன் ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா மீன் வந்து ஸ்லோவாக ஆகும். ஸோ ஸ்லோ ஸ்விம் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து செக் பண்ணுறதா இருக்கும். மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக ப்ரீத் பண்ணுது, ஆக்சிஜன் குறைவாக இருக்குது அப்படின்னாக்கா ஆக்சிஜனோட லெவல், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏர் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வைங்க. ஸோ இந்த சீசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒயிட் ஸ்பாட் டிசீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வரக்கூடியனால ஸோ அந்த ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ வேறு வழியே கிடையாது. ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக வேறு வேறு வகையால் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் இந்த நார்மலாக வந்து வீட்டில் இருக்கிற ஹீட்டை வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ஸோ அந்த டேங்க்லலாம் போடுறீங்க. ஸோ தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 200லேருந்து கூட 150ல் கூட அவைலபிளாக இருக்குது. நல்ல பிராண்டட் ஹீட் வாங்கினா கூட 200 250 கூட நல்லாவே வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் சீப் அண்ட் ப்ரைஸ் வீட்டிலேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹோம் மேடாக பண்ணுறேன்ற பேரில் ஸோ அந்த மீனை டேரெக்டாக சடனாக டெத் ஆக்க பண்ணாதீங்க. முன்னாடியே சொல்ல மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஹீட்டர் வச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா 25 to 28 டிகிரிக்குள்ளே செல்சியஸில் வச்சிருங்க. அது ஆட்டோமேட்டிக்கலாக இப்போ வர மாதிரி இப்போ பார்க்குற இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் ஹீட்டர் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் எந்த இது வாங்கினாலுமே ஆட்டோமேட்டிக் தான். ஸோ 25 28 வச்சிருந்தீங்கன்னா அந்த டேங்கோட டெம்பரேச்சர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஹீட்டரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்வாரியம் சால்ட் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ அக்வாரியம் சால்ட் இல்லாத அயோடின் கலக்காத நார்மல் கல்லுப்பு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிஷ் டேங்கில் உள்ள ஃபிஷஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃபுட்டெல்லாம் எதுவுமே எடுக்கல அப்படின்னாக்கா டேங்க் டெம்பரேச்சர்லாம் ஸ்டெடியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ரெயின் சீசன் அண்ட் இந்த வின்டர் சீசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய ஃபிஷஸ்லாம் இறந்து போகுது, இதனால எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க. ஸோ இதான் மெயினான ரீசன்ஸு. ஸோ இது மாதிரிலாம் சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அக்வாரியம் ரிலேட்டடாக நான் விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. உங்கள்கிட்ட அக்வாரியம் இல்லை அப்படின்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த கமெண்ட்க்கு வந்ததுன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இது இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்பவே ரொம்ப நன்றி சொல்லி கண்ணப்படுத்திக்கிறேன். அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் அன்பாக்சிங் வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய், see you.
மறக்காம அண்ணன் சேனலை லைக்கா போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அப்புறம் நீங்க தான் வருத்தப்படுவீங்க. பாய்.